Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து எனக்கு ரொம்ப படித்ததுலேயே பிடித்த ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோ மூலமாக. என்ன அப்படின்னா, விடியலை நோக்கி. எப்பவுமே இன்றைக்கி ஒரு விஷயத்தை நாம் வந்து சங்கடமோ மகிழ்ச்சியோ துக்கமான விஷயமோ எதை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் நாளைக்கு விடியக்கூடிய பொழுது நமக்கு நல்லபடியாக விடியணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் இன்றைக்கி தூங்கவே போகிறோம். ஸோ அதை பேஸ் பண்ண ஒரு விஷயந்தான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? படித்ததில் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால கேட்கலாமா? நேற்று இருந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை தொடராது. உண்மையை விட உண்மை போல் அலங்கரிக்கப்பட்ட பொய்யே அதிகம் நம்பப்படுகிறது. ஒளிகள் இல்லாமல் வலிகளால் செதுக்கப்பட்ட கல்வெட்டுதான் பலரின் வாழ்க்கை. மிச்சரில் நாம் தேடி தின்கிற வேர்க்கடலை மாதிரிதான் சில விஷயங்கள் வாழ்க்கையில் தேடினால்தான் கிடைக்கும். தயக்கத்தை தாங்கும் மனநிலையை அளித்தாலே நாம் மகிழ்வாய் வாழலாம். துணிச்சலை தோழனாக்கிக் கொண்டால் தயக்கம் எனும் எதிரியை விரட்டி அடித்து தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள முடியும். தயக்கத்தை விட்டொழித்தாலே நமக்கான வெற்றி நிச்சயம். இன்றைய பொழுது எப்படி இருந்ததோ ஆனால் நாளைய பொழுது நமக்கு நல்லதாகவே அமையும். இன்று நாம் செய்த தவறுகள் அனைத்துமே மன்னிக்கப்பட வேண்டும். கவலைகளை மறக்க நமக்கு கடவுள் தந்த வரம் எது தெரியுமா? தூக்கம். அந்த தூக்கம் நமக்கு நல்ல முறையில் அமைய வேண்டும். அந்த தூக்கத்தில் நாம் நமது கம கவலைகளை எல்லாம் மறந்து நிம்மதியாக தூங்க வேண்டும். அப்பொழுதுதான் நாளைய பொழுது நல்லபடியாக நமக்கு இருக்கும். துவண்டிடாமல் தோல்வி பயத்தை வென்று விடியட்டுமே ஒரு நல்விடியல் நம் வாழ்க்கையில். நன்றி.